வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உண்டான result நீங்கள் அடிச்சிருந்தாங்க. ஸோ result பார்த்துருப்பீங்க. ஸோ ஏகப்பட்ட அன்சோல்டு அடிச்சிருந்தாங்க. ஓகேங்களா? இதுதான் முதல் result. எட்நூற்றி பதிமூணு எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு தான் முதல் result. ரெண்டு மணிக்கு அடிச்சாங்க இல்லையா, அதுதான் முதல் result. ஸோ இந்த result வந்திருந்தால் இன்றைக்கி நமக்கு ஏகப்பட்ட வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்கும். அதாவது பதினொன்றாம் தேதிக்கு நமக்கு ஏகப்பட்ட வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்கும். த்ரீ டிஜிட்டே ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அதை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு result அடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த அஞ்சு result அடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த அஞ்சு ரிசல்ட்டுக்கு அப்புறம் அடித்தது தான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு இதுதான் ஃபைனல் result. ஓகேங்களா? மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது result தான் ஃபைனலாக ஓகே பண்ணியிருக்காங்க. ஏன்னா டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் டிக்கெட் தான் விற்றுருக்கு. ஸோ அந்த பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, இது எல்லாமே எட்டு ஏழு லட்சம் ஆறு லட்சம் ஏழு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு போயிடுச்சு. ஸோ நாலு லட்சத்துக்கு உள்ளார இருக்கிறது தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டாக வரும். ஸோ அந்தளவுக்கு டிக்கெட் விற்பனை ஆனதுனால ஸோ இந்த result வந்து ஓகே பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ இதான் முதல் அடித்த result. ஸோ நம்ம கணக்கு பிரகாரம் இந்த எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு தான் நமக்கு வந்திருக்கணும். அது மேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்டு லட்சத்தில் தொடங்கினதுனால அதை அன்சோல்ட் பண்ணி விட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் result. ஸோ இந்த மாதிரி நமக்கு எட்நூற்றி தொண்ணூறு வந்து தொண்ணூத்தாறு வந்திருந்தால் ஏகப்பட்ட வின்னிங் நமக்கு கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? அது இன்றைக்கி மிஸ்ஸிங் தான். பாருங்கள், நம்ம பெண்டிங் டார்கெட் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு result வந்துருந்துச்சுன்னா பாருங்கள், பெண்டிங் டார்கெட்டில் ஒம்பது கொடுத்துருந்தோமா, அது வந்து அற்புதமாக பாஸ் ஆயிருந்துச்சு, அது அன்சோல்டில் போயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு result அடிச்சிருந்தாங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஆறுங்கிற பிசி அழகாக நம்ம பாஸ் பண்ணியிருப்போம். இது நமக்கு அன்சோல்லையே மிஸ் ஆகி போச்சு. ஒன்பது அஞ்சு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும்னு சொன்னோம். ஒன்பதாம் நம்பர் நமக்கு சூப்பராக ஹிட் ஆச்சு. நீங்கள் ஆல் போல் ஒன்பது அஞ்சு வச்சிருப்பீங்க. எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரிசல்ட்டுக்கு பதினொன்றாம் தேதி அன்னைக்கு நமக்கு ஒன்பதாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே பாஸ் ஆச்சு. ஆனால் அது அன்சோல்ல அது மிஸ் பண்ணிவிட்டோம். அதே பதினொன்றாம் தேதி பாருங்கள், result வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அடிச்சிருந்தாங்க. நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்க. ஸோ முதல் result ஓகே பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம வந்து பிசி அழகாக நம்ம பாஸ் பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏ போர்டில் மட்டும்தான் மிஸ் ஆயிருக்கு. அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஆறு நம்ம கொடுத்துருந்தோம், எட்நூற்றி தொண்ணூத்தாறு result அடிச்சிருந்தாங்க. ஜஸ்ட் ஒரு ஏ போர்டில் மட்டும் தான் நமக்கு மாறி போச்சு. நமக்கு த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கும். இந்த result ஓகே ஆயிருந்தா அந்த ஒரு result மட்டும் அடித்து விட்டுருந்தாங்கன்னா இதுதான் நமக்கு ஃபைனல் ரிசல்ட்டாக இருந்திருக்கும். ஸோ அதை மாற்றுனதுனால நமக்கு டோட்டலாக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அன்சோல்டில் போனதுனால டோட்டலாக வின்னிங் எல்லாம் போச்சு. இல்லைனா ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி இன்றைக்கி நம்ம பதினொன்றாம் தேதி வாங்கியிருப்போம். அது எல்லாமே கை கட்டி வாய் கட்டாமல் போச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. முதல்ல ட்ரையல் நம்பர் பார்த்தாலாம் இரநூத்தி எழுபத்தி ஏழு அறுநூற்றி முப்பத்தஞ்சு ஐநூற்றி முப்பத்தேழு ஐநூற்றி நாற்பது தான் trial number. So kerala lottery பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி மூணு மணிக்கு அடித்த result தான் இந்த result. ஸோ இந்த ரிசல்ட்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு சொல்லி அடிச்சிருந்தாங்க. ஸோ இது ஒரே result தான், ஒரு நல்ல result அடிச்சிருந்தாங்க. இதுக்கு வந்து நம்ம ஆல் போர்டில் நம்ம கொடுத்த நம்பர் ஏ போர்டில் ஒம்பது நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருந்தோம். பி போர்ட்லேயும் ஒம்பது நம்பர் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருந்தோம். ஏன்னா வந்து பதினொன்றாம் தேதி result அடிக்காமே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது சார்ட் கெஸ் வச்சு கொடுக்குறோம், அதாவது வீக்லி சார்ட் மந்த்லி சார்ட் வச்சு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் result அடிக்காததுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த guessing தான் இது. ஸோ ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ ஆல் போர்டில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆனது இன்னுமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஓகேங்களா? ஸோ பெண்டிங் டார்கெட்டில் கூட பி போர்டில் ஒம்பது நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். அதுவும் வந்து சூப்பரான ஒரு மாஸ் கிட் கிடைச்சிருக்கு. ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இது வந்து பன்னெண்டாம் தேதிக்கு உண்டான result. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் பாருங்கள், நம்ம பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பரில் பி போர்டில் பாருங்கள் ஒம்பது நம்பர் தான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே பி போர்டில் ஒம்பது நம்பர் அற்புதமாக நம்ம பாஸ் பண்ணணும். ஒருவேளை பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் ஒம்பது நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம ஏபிபிசிஏசியில் கூட பாருங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு result அடிச்சிருந்தாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருச்சு. ஏன்னா டபுள்ஸ் வந்துருச்சு ஒம்பது நம்பரு. ஸோ நம்ம வந்து ஒம்பது நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு எண்பத்தொம்போது எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு தொண்ணூற்றி ஆறு அறுபத்தொம்போது நம்ம கொடுத்துட்டோம். ஸோ வந்தது தொண்ணூற்றி அஞ்சு, அதாவது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி அஞ்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில் நமக்கு வந்து இந்த தொண்ணூத்தஞ்சாம் நம்பர் மிஸ் ஆகி போச்சு. இன்றைக்கி ஏபிபிசி வந்து நமக்கு பேர்ஸ் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகேங்களா? ஃபார்முலா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழா ஏழு ஒம்பது நம்பர் கொடுத்துருந்தேன். ஏழாம் நம்பரும் ஒம்பது நம்பரும் ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பர் அது உள்ளே வரும்னு சொன்னேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே நம்பர் ரெண்டு இடத்துல நமக்கு ஒரு அற்புதமாக டபுள்ஸில் நமக்கு ரெண்டு ஒம்பது நம்பர் சூப்பராக மாஸ் கிட் கிடச்சிது. ஸோ ஆல் போர்டில் ஏழு ஒன்பது நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரிசல்ட்டுக்கு ஒம்பது நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி, பி போர்ட்லேயும் ஒரு அற்புதமான வெற்றி, ஏபி ரெண்டு ஒன்பது டபுள்ஸில் ஒரு அற்புதமான மாபெரும் வெற்றி நம்ம வாங்கியிருக்கிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ வெற்றி பெற்ற ஆல் போர்டில் வெற்றி பெற்ற அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து பிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. ஸோ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தான் result. நம்ம பாருங்கள் ஒரு தொண்ணூற்றி ஆறு கொடுத்துருந்தோம், ஒரு தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருந்தோம், ஒரு தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். இதுக்கு இடையில தான் முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? இந்த ஒரு செட் நம்ம கொடுத்துருந்தோம்னா நமக்கு ரெண்டு செட் அழகாக பாஸ் ஆயிருக்கும். நமக்கு வந்து இதுக்கு மேலே தொண்ணூற்றி ஆறுக்கு மேலே போயிட்டோம். இந்த தொண்ணூற்றி அஞ்சு வந்திருக்கு. டபுள்ஸில் வந்ததுனால நமக்கு ரெண்டு செட்டு மிஸ் ஆகி போச்சு நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா எழுநூற்றி முப்பத்தி நாலு ரூபா கொண்ட கெஸிங்ஸை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸுங்க புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை நம்ம பார்த்துடலாம். ஸோ ஏ போர்டில் நாலு வந்து இருபது நாள், ஏழு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பி போர்டில் சைபர் வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஏழு வந்து இருபத்தோரு நாள். பி போர்டில் ஒரு சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து ஐம்பது நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள், ஆறு வந்து பதினேழு நாள், எட்டு வந்து பதினாலு நாள் ஆகுது. ஸோ சி போர்டை பொறுத்தவரை ஒரு நாலு அல்லது எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள் நம்மளே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். நாற்பது, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி எட்டு, எண்பத்தி நாலு, சைபர் நாலு, சைபர் ஆறு, சைபர் எட்டு, எண்பது, அறுபத்தி நாலு, அறுபது, அறுபத்தெட்டு, எண்பத்தி ஆறு, சைபர் மூணு, முப்பது அப்படின்னு கொடுத்துருக்குள்ள ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். ஸோ உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரையும் நாற்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, நாற்பது, சைபர் நாலு, எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, எண்பது, சைபர் எட்டு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்குலேயும் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒரு நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு, சைபர் கிடைச்சிருக்கு. ஸோ நாலு சைபர் தான் நமக்கு ஆல் போர்டில் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்கள் கணக்குலேயே நாலாம் நம்பரும் சைபரும் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்களை பார்த்தலாம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு பிசியில் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆகுதா தாராளமாக ட்ரை பண்ணுங்க. நம்ம தில்லுக்கு திட்டு பிசியிலே கொடுக்குறோம். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எட்டு ஆறு நம்ம பிசியில் கொடுக்குறோம். இது guessing மட்டும்தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஸோ உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆகுது அப்படிங்கிற செக் பண்ணி பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரையும் எட்நூற்றி நாற்பது சைபர் நாற்பத்தி ஆறு சைபர் நாற்பத்தி எட்டு சைபர் எண்பத்தி நாலு எட்நூற்றி நாலு நானூற்றி ஆறு நானூற்றி எட்டு நானூற்றி எண்பது நானூற்றி மூணு சைபர் அறுபத்தி நாலு நானூற்றி அறுபது நானூற்றி அறுபத்தெட்டு நானூற்றி எண்பத்தாறு நானூற்றி முப்பது அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. இது guessing மட்டும் தான் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க. Okay friends, hard work never fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.